கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், 3 காரியங்களை கடைபிடிக்க வேண்டும். அளவோடு 3யை கடைபிடி என்பதே இன்றைய தலைப்பாகும். முதலாவது கடைபிடிக்க வேண்டிய காரியம் என்னவென்றால், அளவோடு உண்பது. அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்லப்படுகிறது போல, உணவு இன்று அதிகமாக உட்கொள்ளும் பிரியர்கள் பூமியில் இருக்கிறார்கள். அன்லிமிட்டெட் ஃபுட், புஃபே சிஸ்டம் என்றெல்லாம் அளவற்ற விதத்திலே மக்கள் உண்ணும் பழக்கத்திலே இருக்கிறார்கள். அதை நாம் தவிர்க்க வேண்டும். இரண்டாவது, அளவோடு பழகுதல் அவசியம். பழக்கம் கூட அளவுக்கு மிஞ்சி போகும்போது அது நமக்கு பிரச்சனையாக மாறிவிடுகிறது. அளவோடு பேசினால் அவதிப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. எனவே அளவான உணவு உடலுக்கு நலத்தை அளிக்கிறது போல, அளவோடு பழகும் பொழுது அது உறவுக்கு நலமாக ஆகும். மூன்றாவது காரியம், அளவோடு பேசுவது. அளவில்லாமல் பேசும் பொழுது அது நம்மை நிச்சயமாகவே பல பிரச்சனைக்கு வழிநடத்தி செல்லும். அளவோடு பேசும் பொழுது அது நமக்கு மிகுந்த நன்மையை அளிக்கும். எனவே நாம் அளவில்லாமல் இவைகளை செய்வதற்கு ஏதாவது வழிகள் இருக்கிறதா என்றால், நிச்சயமாக ஒரே ஒரு வழி இருக்கிறது. அளவில்லாமல் தேவ வார்த்தையாகிய பைபிளை நாம் வாசிக்கலாம். அதுவும் கூட அது உணவாக இருக்கிறது. மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்று சொல்லுகிறபடி, அந்த கடவுளுடைய வார்த்தையை நாம் அளவில்லாமல் எடுத்துக்கொள்ளலாம். அதில் எந்த தவறும் இல்லை. அளவோடு நாம் இருப்பதை உணவிலே இருப்பது போல இதில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அளவில்லாமல் கடவுளோடு நாம் தொடர்ந்து பழக முடியும். அளவே வேண்டியதில்லாத எல்லையற்ற ஒரு அன்பை அவர் காண்பித்திருக்கிறார். எல்லையற்ற அளவிலே நாம் அவரோடு பழகுவதில் எந்தவித ஆபத்தும் இல்லை. அளவில்லாமல் பேசுவதும் கூட ஆண்டவரிடத்தில் நாம் வைத்து கொள்ள வேண்டிய மிக உன்னதமான ஒரு உரையாடலாக அது இருக்கிறது. அதற்கும் நமக்கு எதிர்காலத்திலே நிச்சயமாகவே ஒரு நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் தரக்கூடியது. எனவே அளவில்லாமல் என்றால் அது ஆண்டவரோடு மட்டுமே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பகுதியிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.